வால்மீகரிடத்திலே பலவித கல்விகளை வித்தைகளை கற்றார்.
சரி.
பலவித கல்வி வித்தைகளை கற்கும் போது பதினாறு வயதாகிவிட்டது.
ஆமா. சரி.
பதினாறு வயதிலே இரண்டு குழந்தைகளும் பார்த்தார்.
ஆமா.
அம்மா சீதாதேவி, நாங்கள் கல்வி கற்ற வித்தைகளை எல்லாம் காட்டிலேயே சென்று விளையாடி பார்த்து வருகின்றோம் என்று இரண்டு குழந்தைகளும் காட்டுக்கு வாராங்க.
ஏ சீதாதேவி, ஆமா வாராங்க.
அப்பந்தான் வால்மீகர் பார்த்தார்.
ஆமா.
ஹரி ராமச்சந்திர பூமானும் சீதாதேவியும் சேரக்கூடிய நேரம் வந்து விட்டது.
ஆமா.
அதனால் இனிமேல் நாம இங்க இருக்கக்கூடாது.
சரி.
அதனால சீதாதேவி அழைத்தார். அம்மா சீதா, நான் இப்போதே பாதாள உலகத்திற்கு சென்று தவம் இருக்க போகின்றேன்.
அந்த ஆமா.
ஆனால் நீ எப்போது என்னை அழைத்தாலும் உடனே நான் வருவேன் என்று சீதைக்கு வரங்களை கொடுத்து வால்மீகரோ பாதாள உலகத்திற்கு வந்தார்.
வருவேன் சரி.
அந்த நேரத்திலே இரண்டு குழந்தைகளும் அத்துவான காட்டிற்கு வரும்போது அயோத்தி மாபட்டணத்திலே என்னைக்கு சீதாதேவி வனவாசம் வந்தாலோ அன்னைக்கே அயோத்தி ஐஸ்வர்யமே குறைந்து விட்டது.
சரி. ஆமா.